இந்த இனிமையான நிகழ்வினுடைய தலைவர், விளக்கு அமைப்பினுடைய பொறுப்பாளர்களே, இந்த நிகழ்வில் விளக்கு அமைப்பினுடைய சார்பில் சிறப்பு பெறுகிற தமிழகத்தினுடைய மிகச்சிறந்த சமூகவியல் வரலாற்றியல் ஆய்வாளர், எங்களுடைய முன்னோடிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய ஆய்வறிஞர் பொ.வேல்சாமி அவர்களே, தமிழகத்தினுடைய மிகச்சிறந்த எழுத்தாளர்களில் ஒருவராக இருந்து இன்றைக்கு விருதினை பெற இருக்கிற எங்கள் அன்பிற்குரிய சகோதரி எழுத்தாளர் தமிழ்ச்செல்வி அவர்களே, மேடையில் இருக்கக்கூடிய அன்பிற்குரிய அசதா, லட்சுமிகுமாரன் ஞானதிரவியம், மதுவிதா உள்ளிட்ட அவையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய அன்பையும் வணக்கத்தையும் நான் சொல்லிக் கொள்கிறேன். நண்பர்களே, சு. தமிழ்ச்செல்வி அவர்களுடைய படைப்புகள் குறித்து இருவர் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஒரு சில செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். சு. தமிழ்ச்செல்வியினுடைய ஒட்டுமொத்த படைப்புகளையும் படித்தவன் என்கிற முறையில், அது குறித்த ஆய்வுகளை மேற்கொண்டவர்களை வழிநடத்தியவன் என்கிற முறையில் தமிழ்ச்செல்வியினுடைய படைப்புகள் விடுதலைக்கு பின்னான 50 ஆண்டுகள் என்று சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தினுடைய இந்திய சமூகத்தின், தமிழ் சமூகத்தினுடைய ஊர்ப்புற வாழ்வியலை பதிவு செய்திருக்கிறது என்று நான் பார்க்கிறேன். குறிப்பாக கீழத்தஞ்சை என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு திருவாரூர், நாகை மாவட்டங்கள் என்று வருவாய் மாவட்டங்களாக இருக்கின்றன. பட்டுக்கோட்டை தொடங்கி முத்துப்பேட்டை, வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி, கோட்டூர், மன்னார்குடி என்று சொல்லக்கூடிய அந்த நிலவியலினுடைய ஊர்ப்புறங்களை குறிப்பாக ஏறக்குறைய ஒரு 120 கிராமங்கள் அவருடைய படைப்புகளிலே அவர் நேரடியாக பெயர் சொல்லி பதிவு செய்திருக்கிற ஒரு 120 கிராமங்களை நாம் சொல்ல முடியும். இதற்கு முன் இந்த உரைநடை இலக்கியத்தில், நவீன இலக்கியத்தில் இந்த பகுதி பதிவாயிருக்கிறதா என்றால் அதில் சில சிக்கல்கள், சொல்ல முடியாத, பதில் சொல்ல முடியாத நிலைதான் இருக்கிறது. தொலைதூர வெளிச்சம் என்று உத்தம சோழன் அவர்கள் திருத்துறைப்பூண்டி தலைஞாயிறு பகுதியை மையப்படுத்தி எழுதினார்கள். அதற்கு முன்னால் பாரதி பித்தன் அவர்கள் அதிகாலை சிவப்பு என்று ஒரு சிறிய ஒரு நாவலை எழுதினார்கள். இவ்வளவுதான் என்னால் சொல்ல முடிந்தது. மற்றவர்களெல்லாம் எழுதியிருக்கார், சிறுகதைகள், சில முயற்சிகள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றன. ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த மக்களினுடைய அந்த நிலவியலை பற்றி எழுதிய முதல் படைப்பாளி, இன்னைக்கும் அதை செய்து கொண்டிருக்கக்கூடிய படைப்பாளி என்று சு. தமிழ்ச்செல்வியை நாம் சொல்ல முடியும். ரெண்டாவது, இந்த நான் அந்த 50 ஆண்டுகளில் நிறைய அரசியல் இயக்கங்கள் இருந்திருக்கின்றன, அரசுகள் மாறி மாறி வந்திருக்கின்றன, ஆன்மீக இயக்கங்கள் இருந்திருக்கின்றன. இந்த படைப்புகளை நான் பார்க்கிற போது இந்த மக்களும் இந்த வாழ்க்கையும் இவர்கள் படுகிற பாடுகளும் இந்த மைய நீரோட்டத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லாத ஒரு நிலை இருக்கிறது என்பதைத்தான் அவருடைய படைப்பு. அப்போ இவைகளெல்லாம் தோல்வி அடைந்திருக்கின்றனவா என்கிற ஒரு விமர்சனத்தை ஒரு பண்பாட்டு நிலையிலே அவருடைய எழுத்துக்கள் முன்வைக்கின்றன என்று பார்க்கிறேன். அது மட்டுமல்ல, அந்த ஆழம் நாவல நம்ம நண்பர்கள் சொன்னார்கள். அதனுடைய தொடக்கமே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே பெண்களை மையப்படுத்தி அவருடைய பெண்கள் என குடும்ப பொருளாதாரம், ஒரு குடும்பத்தினுடைய பொருளாதாரத்தை உருவாக்கக்கூடியவர்களாக வழிநடத்தக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய பெண்கள், இவர்களை மையப்படுத்தி அவருடைய எல்லா நாவல்களும் இருக்கு. குறிப்பாக திருமணமான பெண்கள், அது ஏற்பாட்டு திருமணங்களாக இருந்தாலும் சரி, உடன்போக்கு அல்லது காதல் திருமணங்களாக இருந்தாலும் சரி, இந்த திருமணங்களை செய்து கொண்ட பெண்கள் இந்த சமூகத்தில் எப்படியெல்லாம் படாத பாடுபடுகிறார். தமிழ் சமூகத்தில் ஞானதிரவியம் சொன்னது போல கற்பு என்பது திரும்ப திரும்ப பேசப்படுகிறது. ஆனால் அந்த கற்பை தூக்கி உடைப்புல போடு அப்படிங்கிறது தான் சு தமிழ்ச்செல்வி சொல்லியிருக்கிற சாரமான விஷயம். அதில் அவருடைய உரையாடல்களாக இருந்தாலும் சரி, கதைகள், விடுகதைகள், தொன்மங்கள் எல்லாவற்றின் வாயிலாகவும் கற்பு என்று நிறுத்தப்படுகிற அந்த மேட்டிமை கருத்தாக்கத்தின் மீதான ஒரு எதிர்வினைகளாக அவருடைய ஒட்டுமொத்த படைப்புகளையும் நாம் முன்னிறுத்த முடியும். அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடி கலாச்சாரம், குடி எத்தனை தாலிகளை தமிழ்நாட்டில் அறுத்தறிந்திருக்கிறது. வாழ்ந்து கொண்டு அது தாலி இருந்தா கூட இந்த நடமாடும் பிணங்களாக தமிழர்களை உருவாக்கி இருக்கிற அந்த குடி பற்றி அவர் தீராம எழுதி, சாராய கடையில மகளினுடைய திருமணத்தை ஃபிக்ஸ் பண்றாங்க, முடிவு பண்ணுகிற ஒரு நிலை. அப்போ அது எங்க விளங்குமா? அப்போ இந்த இது தொடர்ச்சியாக அப்போ இந்த சாராயம், குடி, இது எப்படி? அதே போல நிலத்தை, விளைஞ்ச நிலத்தை, குடும்பத்தினுடைய மூல ஆதாரமாக இருக்கக்கூடிய நிலத்தை சீட்டாட்டத்துக்காக வித்துட்டு போற ஒரு ஆண்மகன். அப்ப இது எல்லாம் தான் சேர்ந்து நம்முடைய தமிழ் சமூகமாக ஒரு பக்கம் பெரிய பண்பாட்டு பெருமிதங்கள், புறநானூற்று வீரர்கள், பாரம்பரியம், மரபு என்றெல்லாம் பேசுகிறோம். ஆனால் நடைமுறையில் என்ன இருக்கிறது என்பதை அவருடைய கதைகள் பேசுகின்றன. அதே போல இங்க சொன்ன இனவரவியல், அசதா சொன்னது மாதிரி ஒரு பண்பாட்டு சார்ந்த இனவரவியல் கூறுகள் அதுக்குள்ள இருக்கிறத பார்க்கணும். குறிப்பாக கீதாரி பொன்னாச்சாரம் போன்ற அந்த கதைகள். அப்போ கீதாரிகள் என்றால் ராமநாதபுரத்தில் இருக்கிறவங்களுக்கும் எங்கள் பகுதியில் இருக்கிறவங்களுக்கும் வேறுபாடு இருக்கு. கிடை, ராஜநாராயணனுடைய கிடையை வாசித்தால் அது அந்த ஆட்டு புழுக்கையினுடைய வாசனையை நாம் நுகர முடியும். சிங்கி சைத்மாத்தவனுடைய குல்சாரி நாவலை நீங்கள் வாசிக்கிற போது அந்த குதிரை குளம்படி ஓசை நமக்கு தெரியும். கோதுமை வயல்களினுடைய வாசம் நமக்கு வீசும். அது மாதிரி எங்கள் பகுதியினுடைய அந்த கீதாரிகளுடைய நிலைமையை மிக அற்புதமாக, பொன்னாச்சரமாக இருந்தாலும் கீதாரியாக இருந்தாலும் அவர்களுடைய வாழ்வியல் என்பது ஒரு அரை நாடோடிகளாக இருக்கக்கூடிய அந்த மக்கள், அவருக்கென்று ஒரு வாழ்வியல் முறைகள் இருக்கின்றன. அதில் அந்த அந்த வீடுகள் அவர்கள் அமைத்துக் கொள்கிற அந்த டென்ட் போல இருக்கக்கூடிய அந்த இதை அதை அப்படியே பெயர்த்து கொண்டுகிட்டு போகிறது, அந்த பெண்கள் அதை உருவாக்குகிற அழகு, அது இடமிட்டு இடம் மாறுகிற போது அதை பெண்கள் தங்களுடைய சொத்து போல உடைமை போல அந்த வண்டிகளில் ஏற்றி கொண்டு போகிறது, இந்த விஷயங்கள் எல்லாம் மிக நுட்பமாக சொல்றார். அதே போல் இப்போ பொங்கல் வரப்போகுது. நமக்கு எல்லாருக்கும் தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சது மாட்டுப் பொங்கல். ஆட்டுப்பொங்கல் என்பதை முதல் முதலாக நம்முடைய தமிழ் இலக்கியங்களிலே பதிவு செய்கிறார். ஆட்டுப்பொங்கல் என்கிற ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார். அதே போல் அந்த அந்த இளைஞர்கள், இந்த கீதாரிகள் என்று சொல்லக்கூடியவர்களுடைய வாழ்க்கை ஒன்றில் அவர்கள் வந்து பகலில் எப்படி இருக்கிறாங்க, இரவுல எப்படி இருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது. அப்போ 24 மணி நேரமும் தூக்கமில்லாத அலையக்கூடிய ஒருவர்களாக இருக்கிறார். பகல்ல கூட அவங்க வந்து அந்த ஆட்டுக்கு மேய்க்கக்கூடிய அந்த கம்புகள், அந்த கம்பை நிறுத்திக்கிட்டு அந்த கம்புலையே தூங்கக்கூடிய நிலை, அந்த தடியில தூங்கக்கூடிய நிலையை அவர் பதிவு செய்கிறார். அதே போல திருமணத்துக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆகிடும், திருமணம் உறுதியாயிடும். ஆனால் தன்னுடைய சொந்த கிடையை ஆட்டை விட்டு ஒரு பாதுகாப்பாக விட்டு வர முடியாது மணமகனுக்கு. அப்போ அந்த கம்பை மணமகனாக வைத்து அதில் தாலி கட்டுகிற ஒரு முறை, அதையெல்லாம் மிக அற்புதமாக பதிவு செய்வதை நாம் பார்க்கிறோம். இந்த பண்பாடு, இந்த தன்மைகள் என்பது அவருடைய அந்த ஒட்டுமொத்த கதைகளினுடைய தன்மைகளாக இருக்கிறது. அதே போல் அலம் நாவலினுடைய அது தொடக்கமே அப்படிதான் இருக்கும். சுந்தராம்பாள் பொருள் வயின் பிரிவு பற்றி நம்முடைய லட்சுமிகுமாரன் ஞானதிரவியத்தினுடைய அந்த கடித வடிவிலான அந்த கவிதையை நான் பல இடங்களிலும் சொல்லுவேன். நம்முடைய காலத்தில் பொருளுக்கான அந்த வாழ்க்கை தேடல் எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை அதை மிக அற்புதமாக அவர் சொல்றார். 23 வருஷம் சுந்தரம்பாளுடைய கணவன் கப்பலேறி போய் 23 ஆண்டுகளாக காத்துக்கொள், என்னை காய்ச்சி வருவான். ஊர்ல எல்லாரும் வெளியூர்களுக்கு கிளம்பி போயிடுவாங்க, சுந்தரம்பா போக மாட்டா. யான்னு கேட்கிறப்ப, என்னைக்காச்சும் என் கணவன் வந்து நான் சொல்லாம போயிட்டேனே நடப்பானே, அப்படிக்கா காத்திருக்கிறேன் என்று சொல்வார். எங்களுடைய கிராமங்களில் இன்றைக்கு உண்டு. 40 வருஷம் 50 வருஷம் காத்திருந்து கடைசியில சாகிறதுக்கு முன்னாடி கட்டுக்கழுத்தியா நான் போக மாட்டேன் அப்படின்னு போய் தாலியை நீக்கிட்டு வந்த பெண்களை நான் பார்த்திருக்கிறேன். அப்போ இந்த டெல்டா மாவட்டங்களில் இன்றைக்கும் ஒரு பெரிய ஒரு ஒரு சிக்கலாக இருப்பது இந்த பொருள்வையின் பிரிவு என்கிற ஒரு தன்மை. அதை நுட்பமாக பேசுகிறார். அதே போல அலம், அந்த சுந்தரம்பால் அவளுக்கு அந்த அலம் என்று கணவராக இருக்கிறது. அவருடைய 3 பெண்கள் அவர்களுக்கு தந்தையாக அந்த அலம் இருக்கிறது என்பதை நான் கூட ஒரு கட்டுரையில் பதிவு செய்திருந்தேன். அப்ப இந்த அலம் அல்லது வயல் இதெல்லாம் வந்து ஒரு உயிருள்ள பொருளாக மனிதர்களினுடைய வாழ்க்கையோடு இரண்டர கலந்து நிற்பதை அவருடைய இந்த படைப்புகளிலே நாம் பார்க்கிறோம். அதே போல பல்வேறு நிலைகளில் எங்களுடைய பகுதி டெல்டாவில் வந்து பேஞ்சாலும் மோசம், காஞ்சாலும் மோசம். ரொம்ப மழை பெஞ்சாலும் அழிவு, காஞ்சி யுகபாரதி அவர்கள் இருக்கார், வறட்சி வந்தாலும் அழிவு என்பதுதான் எங்களுடைய நிலையாக இருக்கிறது. அதை மிக முக்கியமான காவிரி, காவிரி தாய் எங்களை கைவிரித்தால், ஆனால் கடல் தாய் என்னை எங்களை அரவணைத்துக் கொண்டாள் என்று ஒரு இடத்துல அவர் சொல்கிறார். அப்போ இந்த தன்மைகள், அதே போல மக்கள் வந்து இயல்பாக இதுக்கெல்லாம் பழக்கப்படுத்திக் கொள்வது. மழை வெள்ளம் வந்துச்சுன்னா அன்னைக்கு சென்னை தத்தளிக்கிறது. ஆனால் அந்த ஆடு மேய்க்கக்கூடிய கீதாரிகள், மீன் பிடிக்கக்கூடிய மீனவர்கள் இந்த இயற்கை பாடுகளில் இருந்து, நெருக்கடிகளிலிருந்து தங்களை எப்படியெல்லாம் இயல்பான ஒரு அறிவை வைத்து, ஒரு மரபு அறிவை வைத்து தற்காத்துக் கொள்கிறார்கள் என்பதை பல இடங்களிலே சொல்கிறார். ஒரு இதுல ஒரு தொன்ம கதையை சொல்கிறார். ஒரு பெரிய மழை வெள்ளம் வந்துடுது, இது மாதிரி வருது. அப்போ வந்து மக்கள் எல்லாம் எப்படி இருக்கிறார்கள் என்பதை மேலே இருந்து சிவனும் பார்வதியும் பார்க்க வர்றாங்க. அப்போ ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு இடையர் சமூகத்தை சேர்ந்தவர் பிறண்ட கொடியிலையும் அதே போல தென்னங்கித்திலையும் ஹாயா படுத்துக்கிட்டு இருப்பார். இவரை பார்த்துட்டு இவருக்கு எந்த உதவி செய்யாதீங்க, மற்றவங்களுக்கெல்லாம் நிவாரணம் வழங்குங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடும். அது ஒரு இடத்துல ஒரு தொன்மை கதையாக சொல்ல. அப்போ இயல்பிலேயே அவர் அந்த தன்மைகளை அவர் கூர்ந்து கவனித்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல பல்வேறு நிலைகளில் அந்த இடையர்கள், ஆடு மேய்க்கக்கூடிய அரை நாடோடிகளாக இருக்கக்கூடிய அந்த சமூகம், அதே போல மீன்பிடி சமூகம், அதுல கூட சில ஆய்வாளர்கள் பரதவர்கள் என்றெல்லாம் எழுதுகிறார்கள். பரதவர்கள் என்பதெல்லாம் இல்லை, அந்த கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய மீன் பிடிக்கக்கூடிய சாதாரண குடியானவர்கள் தான். எங்க பகுதியில் இருக்கக்கூடிய சாதாரண குடியானவர்கள், அடித்தள மக்கள், அதற்கு மேலே இருக்கக்கூடிய இடைநிலை ஜாதிகளை சேர்ந்தவர்கள் தான் மீன் பிடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது தென் மாவட்டங்களில் இருக்கிற போல மீனவர்களோ அல்லது பரதவர்களோ அல்ல. ஆனால் இதையும் இந்த தன்மைகளையும் புரிந்து கொள்ள முடியும். அப்ப அந்த உள்நாட்டு மீன் பிடித்தல், அந்த மீன்பிடி நுட்பங்கள், அந்த மீன்களினுடைய வகைகள், வகை வகையான வகைகள், இவைகளையெல்லாம் பற்றி மிக அற்புதமாக தமிழ்ச்செல்வி தன்னுடைய படைப்புகளிலே தீட்டி காட்டுகிறார். ஆக ஒரு தமிழ் சமூகத்தினுடைய ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதியினுடைய வாழ்வியலை, அவர்களுடைய அவலங்களை, அவர்களுடைய இயல்பூக்கங்களை, எதிர்பார்ப்புகளை, வழிகளை, வளமைகளை மிக அற்புதமாக படைப்புகளிலே வெளிக்கொண்டு வருகிறார். இது தமிழ் சமூகத்திற்கு தமிழ்ச்செல்வி அவர்கள் கொடுத்திருக்கிற ஒரு பண்பாட்டு எழுத்து, கல்ச்சுரல் ரைட்டிங் என்று நாம் அதை பார்க்கலாம். அவருடைய அந்த போகிற போக்கில் அவர் அந்த உரையாடல்களில் அமைத்துக் கொள்கிற அந்த விதங்களிலிருந்து அதுக்குள்ள ஒரு பின்னவீனத்துவ எழுத்து முறையை கூட நாம் பார்க்கலாம். மிக இயல்பாக பகடி செய்கிற, மிக இயல்பாக பெண்களின் வாயிலாக, பெண்கள் அந்த மேடையில் கூட நான் அந்த இடத்தில் பகிர்ந்து கொள்ள முடியாது அப்படிப்பட்ட சில வார்த்தைகள், வசவுகள் என்று நாம் தமிழ் சமூகம் ஒதுக்கி வைத்திருக்கிற அந்த சொல்லாடல்களை எல்லாம் மிக இயல்பாக தன்னுடைய நாவல்களிலே பயன்படுத்துகிறார். ஆக தமிழ் சமூகத்தில் ஒரு மிக முக்கியமான காத்திரமான படைப்பாளியாக இருக்கிற தமிழ் செல்வி அவர்களுக்கு இந்த விளக்கு விருது அளிப்பது என்பது மிக பொருத்தம். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம். வணக்கம், நன்றி.